மாமதுர அன்னக்கொடி வாமதினி அன்னை ரெடி, மருதா மெச்சம் அன்னக்கொடி வாமதினி நல்லா கொட்டு அடி. ஏக்கா ஏ பத்தக்கா, யாரு? ஏக்கா நான் தான் சுந்தரி. வா சுந்தரி. ஏக்கா ரொம்ப அசந்து தூங்கிட்டு இருந்தீங்க போல இருக்கு. இல்லம்மா, என்ன விஷயம் சொல்லு. நான் சும்மா தான் படுத்திருந்தேன். ஏக்கா கொஞ்சோல மீன் கறி இருந்தா தாருங்கக்கா. சோறு போட்டு கொடுத்துட்டேன்னு பாத்துக்கிடுங்க. மீன் கிடக்குன்னு நினைச்சேன். நேற்றுக்கு தான் நூறு ரூபாய்க்கு நல்ல விலை மீன் வாங்கி கறி வச்சேங்க்கா. ரெண்டு நாளைக்கு வச்சுக்கிடுங்கன்னு சொன்னேன். அந்த இதுல நானும் இன்னைக்கு மீன் ஒன்றும் வாங்கல. அஞ்சு பைசா கையில இல்லக்கா. சரி மதியம் ஆயிட்டே, மனுஷனுக்கு எள்ளு போல சோறு போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே மீன் சட்டியை திறந்து பாக்குறேன். மீன் சட்டியில எக்கா கறிய ஒன்னும் காணையிலக்கா, வெறும் சட்டி தான் இருந்தது. சரி சரி ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் உனக்கு கொடுக்குறேன். சரிக்கா, கொஞ்சம் சீக்கிரமா கொடுங்கக்கா. கொஞ்சம் நெல்லு சுந்தரி, நான் இப்ப கொண்டு வரேன். என்ன மீன்கா வாங்குனீங்க? மீனாமா கொண்டு வராங்க. மீனெல்லாம் வாங்கவே முடியல. அதனால ஐம்பது ரூபாய்க்கு சால மீனும் ஐம்பது ரூபாய்க்கு நெத்தலி மீனும் வாங்கினேன். நெத்தலிய சின்ன உள்ளியெல்லாம் போட்டு கறி வச்சு வச்சிருக்கேன். சாலைய பொரிச்சிருக்கேன் பாத்துக்க. அப்படியாக்கா, அப்ப கொஞ்சம் நிறைய தாங்கக்கா. சரிம்மா, நான் கொண்டு வரேன். அத்தை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாமா, என்ன ஒண்ணுமே தின்ன மாட்டியா ஹாஸ்டல்ல? துரும்பா இழைச்சி போயிட்டியம்மா. துரும்பாவா? நானா? எங்க அத்தை, நல்லா தானே இருக்கேன். அபி நீயுமா? ஐயோடா, எப்படி புசு புசுன்னு இருப்ப. சின்ன குழந்தையா இருக்கும்போது உங்க அம்மா கூரவு காய்ச்சி காய்ச்சி மூணு வேளை எல்லாம் தந்து உன்னை புசு புசுன்னு வச்சிருந்தாங்க. இப்ப அந்த கண்ணெல்லாம் எங்கம்மா போச்சு? சரியா பாருங்க தே, அவ கண்ணெல்லாம் அவகிட்ட தானே இருக்கு. மண்டை மட்டும்தான் பெருசா இருக்குமா, உடம்புல காணல. ஒழுங்கா சாப்பிட்டு எடுத்து நல்லா தேறி வாருங்கம்மா. ஆ சரி அத்தே. ஆமா, டாக்டர் படிப்பு ஒரு வருஷம் முடிஞ்சிட்டுலாமா? இல்ல அத்தை, இனி எக்ஸாம் வருது. அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணாதான் ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆகும்.
ஏக்கா பத்தக்கா,
ஐயோ, இவ வேற வந்துட்டா, பத்தக்கா வேற கொண்டு வந்துட்டாவ.
என்ன ஒரே மீன் வாசனை கமகமான மணத்துட்டே இருக்கு.
ஐயோ, நின்னோம்னா இவ எல்லாத்தையும் புடுங்கி தின்றுவா. ஏக்கா அவரு ரொம்ப நேரமா வெறஞ்சோர வச்சுட்டு நிப்பாரு. நான் போயிட்டு வரேன்க்கா, நான் பொறவு பேசேன். அவரு சோறு கொடுத்துட்டு பொறவு ரெண்டு மணி போல வாரேனாக்கா. சரி சுந்தரி, பாத்து போ.
நெத்தலி மீன், சால மீன். எக்கா
உங்க வீட்டுக்காரவியலுக்கு வள்ளி பாவம் வனாந்தரத்துல நின்னு பாடுபட்டு வேலை செய்துட்டு வந்திருக்காவளா. அதான் வாய்க்கு ருசியா எள்ளு போல மீன் அரப்பு வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு பத்தக்கால்கிட்ட வந்து கேட்டேன். அவிய தந்தாவ. போட்டா வள்ளி.
சரி, இது நீங்க முதல்ல சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல.
என்ன சொல்லியா நீ?
இல்ல இப்படி எல்லாருமா சேர்ந்து சமைச்சு இப்படி வீட்டுக்கு கொண்டு போறீங்கல்லக்கா, இதே மாதிரி ஒரு வார்த்தை என்கிட்டயும் சொல்லியிருந்தா நானும் இன்னைக்கு அழகா வீட்டுல சமைக்காம இங்கே நம்ம எல்லாருமா ஒன்னா சமைச்சு வீட்டுக்கு அப்படி கொண்டு போயிருக்கலாம்ல, அதான் கேட்டேன்.
இல்ல வள்ளி, நாங்க சேர்ந்து ஒண்ணும் செய்யல பத்துக்க.
பின்ன என்னது உங்க பங்குக்கு வாங்கிட்டு போறீங்க?
இந்த வீட்டுல அஞ்சு பைசா இல்ல வள்ளி. அவிய அக்கா வீடு, மாமா வீடு, சித்தி வீடுன்னு ஒவ்வொரு வீடு வீடா போனாரா. போகும்போது எல்லாம் வாங்கி எடுத்து கொடுத்தாருமா. கையில இருந்த பைசா நாற்பதாயிரம் ரூபாய் எப்படி காலியா போச்சுன்னே தெரியல பாத்துக்க. மீன் வாங்குறதுக்கு பைசா இல்ல. நேத்தைக்கு தான் ஒரே ஒரு இந்த விலை மீன் உண்டு பத்தியா, நூறு ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து சரி ரெண்டு நாளா வச்சு தின்னுவாவன்னு சொல்லி சொல்லிதான் செய்தேன் வள்ளி. எங்க போச்சுன்னு தெரியல. இன்னைக்கு காலையில காலையிலயும் இல்ல. சோறெல்லாம் கறி சோறெல்லாம் வச்சுக்கிட்டு
ரொம்ப தடுமாறுறீல, சோறு வச்சலா கறி வச்சேலா? காலையில கனவா மீனும் இறாலு மீனும் வாங்கிட்டு போன மாதிரி எல்லாரும் சொன்னாங்களே.
இறாலும் கணவாயும் ரொம்ப சின்னது பத்துக்க. அது இந்த கூலி மீன் மாதிரி எள்ளு போல இருந்து பத்துக்க. விடு வள்ளி, ஓண்ட நின்று பேசின பேசிட்டே இருக்கலாம். பாவம் அவிய சோற வச்சுட்டு சும்மா காவலுக்கு நிக்க. அப்புறம் ஏன் சோ வள்ளி? வள்ளி அவ சோறு வச்சுட்டு மீன் சட்டியில மீன் இருக்கும் இல்லையா, மதியத்துக்கு சூடாக்கி கொடுக்கலான்னு நினைச்சிட்டு இருந்தாளாம். அது முறை பார்த்தா அங்க மீன் சட்டி காலியா இருந்திருக்கு. அதான் என்ன செய்து யாது செய்துன்னு ஒன்னும் தெரியாம ஓடி வந்தா பத்துக்க. நான் எள்ளு போல இந்த நெத்திலியை வச்சு இந்த சின்ன புள்ளியும் போட்டு எள்ளு போல கூட்டு போல வச்சேனா, அதனால சரி மாப்பிள்ளைக்குன்னு சொன்ன உடனே எள்ளு போல கொடுத்து விட்டுறலாம்னு கொடுத்து விட்டேன் பாத்துக்க.
இல்லக்கா, ஏன்னா வீட்டுக்காரவிய காலையில மீன் கடையில நின்று ஃபோன் பண்ணாவ, இந்த இறாலும் சிப்பியும் கனவா மீனும் இருக்கு வாங்கிட்டு வரட்டான்னு கேட்டாங்க. இந்த சிப்பியெல்லாம் யாரம்மா போட்டு அவிச்சு பண்டோம் பாடியது. இறாலை க்ளீன் பண்ணிட்டு அடுத்தது நான் பத்து தடவை குளிச்சாலும் கையில நாத்தம் போகாது. அதான் இதெல்லாம் வேண்டான்னு சொன்னேன். அப்பதான் சுந்தரியவையும் நிறைய வாங்கிட்டு போறாவ, உனக்கு தின்ன மட்டும்தான் தெரியும்னு என்ன யாஸ்னாவுக்கா அதான் கேட்டேன்.
சரி மாப்பிள்ளைக்கு ஏதாவது வாய்க்கு ருசியா வச்சு கொடுக்கணும்னு நினைச்சிருப்பாளா இருக்கும். சரி ஒன்னும் இல்லைன்னு வந்து கேட்டாச்சு, கேட்டவள திருப்பியா அனுப்ப முடியும் சும்மா போட்டு வள்ளி.
சரி அதுவும் சரிதான், அடுத்த வீட்டு சமாச்சாரம் நம்மளுக்கு என்னத்துக்கு.
சரி வள்ளி வந்துட்டே சாப்பிடுறியா வள்ளி?
ஏக்கா அந்த மரிய தங்கத்துக்கா மொவா பிரியங்கா இருக்கா இல்லையாக்கா?
ஆமா அந்த பால்ராஜுக்கு மோதானே.
நாளைக்கு தாலி கட்டு. இணை சொந்தக்காரங்களெல்லாம் மத்தியானமே கூப்பிட்டாச்சு. நாங்க அந்தாலும் சரி கூப்பிட்ட மட்டுக்கு போய் தலையை காட்டிட்டு வருவோம்னு போனோம். போன இடத்துல வெட்டி முறிச்சாங்கறியும் வச்சு சம்பா அரிசி சோரம் வச்சு சோறு தந்தாவக்கா. அதான் சரி எள்ளு போல சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு அப்படியே வந்தேன். வரும்போது தான் நல்ல மீன் வாசனையா இருந்தா அதில் சரி ஒரு நாள் இல்லாத திருநாளா வந்து உங்களை எட்டி பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேங்க்கா.
சரி வள்ளி.
ஆமா ஏக்கா, இன்னும் உங்களுக்கு பிறந்த நாள் இல்லக்கா?
ஆமா எங்க அம்மாக்கு பிறந்த நாள் தான். இது என்னட்டி சொல்லுதியே, எனக்கு பிறந்த நாளா? ஆமா இன்னைக்கு பதினொன்னாம் தேதி, உன ஞாபகம் இல்லையாமா? ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால கேக் வெட்டினது வள்ளி, என்னைக்கு அதை ஞாபகமா வச்சிட்டு இருக்க முடியும்?
ஆமாம்மா, கேக்கு கட் பண்ணும்போது உங்க தலையில தீ பிடிக்க வச்சதே நான் தானேக்கா.
சும்மா இரு வள்ளி, அதெல்லாம் ஒரு காலம் பத்தியா. ஏறு என்ன அழகா கேக்கெல்லாம் கட் பண்ணி ஓட ஓட விரட்டி என்ன சண்டையும் கூத்தும் சந்தோஷமா இருக்கும். இப்ப வர வர நீ உன் வீட்டுல கிடக்கா, நான் என் வீட்டுல இருக்கேன், ஒண்ணுமே ஒரு வேலையுமே நடக்காதது மாதிரி ஆயிடுச்சு. எப்படி காலம் மாறி காலச்சக்கரம் சுழலுவோ பாத்தியா?
என்னக்கா இப்ப என்ன உங்களுக்கு கேக்கு கட் பண்ணணும் அவ்வளவு தானே?
சும்மா ஆயிரம் வள்ளி, அவியலே வீட்டுல இல்ல. அவிய வீட்டுல இல்லாத நேரம் நான் எப்படி கேக்கு கட் பண்ணியது? அப்பா எங்க இல்லன்னு சொன்னாவ, அப்பா என்ன வந்துட்டு இருக்காவ. சும்மா வாயில வந்தெல்லாம் சொல்லாட்டி அப்பா திருவனந்தபுரத்துக்குலாம் போயிருக்காவ. அப்பாட்ட நாங்க நேத்தே பேசிட்டோம், அம்மா பிறந்த நாளைக்கு நீங்க வீட்டுல கேக் கட் பண்ணணும்னு. பாரு வள்ளி, இந்த புள்ளைய செய்த வேலைய.
ஏ கண்ணோளா,
ஐயா அப்பா வந்தாச்சு. அப்பா கேக்குங்க.
கேக்கா? என்னத்துக்கு மக்கா கேக்கு? பன்னிரெண்டாம் கிளாஸ் ரிசல்ட்ல பாஸ் ஆகிட்டீங்களோ கண்ணோளா? அப்பா சாயங்காலமா பத்து ரூபாய்க்குள்ள ஐஸ் வாங்கி தரலாமாக்கா?
எப்பா என்னப்பா நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? நாங்க இப்ப காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் முடிக்க போறேன்னு செகண்ட் இயர். என்னப்பா உங்களுக்கு என்ன ஆச்சு?
ஐயா அது வெயிலுமா, உச்சிய பிளக்கிய வெயில். வெயில்ல வந்தனா ஒரு மாதிரி இருக்குமா. அதான் என்னத்தம்மா எதுல விட்டேன் எங்க வந்தேன் எதுவுமே ஞாபகம் இல்ல.
அப்பா அம்மா பிறந்த நாளே கேக்கு கட் பண்ணும், கேக் வாங்கிட்டு வாங்கன்னு கொஞ்சம் முன்னாடி தானே சொன்னேன்.
ஆமா சொன்னா பத்தியா, சொன்னா சொன்னா நான் மறந்துட்டேன்.
கேக்குங்க.
ஏழு கழுத பத்து கழுத வயசாயாச்சு, கேக்கு வெட்டணுமா கேக்கு? ஏம்மா போங்க, போய் ஏழு போல படுத்து உறங்குறேன்னா உறங்குங்க, நாளைக்கு காலேஜுக்கு போகணும்ல.
ஏழு கழுத பத்து கழுத வயசாச்சா? இவரு என்ன ஒரு கழுத வயசாச்சு?
ஏக்கா டென்ஷன் ஆகாதுங்கக்கா, கோவப்படாதுங்க, ப்ரெஷர் இருக்குல்ல.
இந்த ஆளு பண்ணி வேலையை பத்தி அவள்ளி அடுப்பங்கரையில இருக்கவா அடுப்படியிலேயே கிடக்கட்டுன்னு சொல்லிக்கிட்டு இந்த மனுஷன் என்ன என்ன பாடுபடுத்தியாரு பாத்தியா வள்ளி. சாப்பிட்டியான்னு கூட ஒரு வார்த்தை கேட்க மாட்டாரு. ஏம்மா ஏம்மா பிறந்த நாள் அதுமா அழாதம்மா, கோவப்படாதம்மா.
எல்லாம் அந்த பிள்ளைகளால. அதான் அவிய பிறந்த நாளே மறந்து போய் இருந்தாவ. எல்லாத்தையும் தூண்டி விட்டுக்கிட்டு ஏமா கிண்டியா கூத்து பாக்குறியா?
எப்பா ஏன்பா உங்கள்கிட்ட நாங்க கேக் வாங்கிட்டு வரதானே சொன்னோம். ஏம்மா ஏம்மா போகாதம்மா.
மக்களே கேக்கு லட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனா இருக்கு அம்மைய சும்மா லேசா விளையாடி பார்க்கலான்னு பண்ணது. எடுத்துட்டு வா.
அம்மா அம்மா அப்பா கேக் வாங்கிட்டு வந்திருக்காங்க, வாமா.
ஏன்னா எதுக்குன்னா இப்படி கோவப்படுத்தி பாக்குறிய? பத்து கோவப்பட்டாலே அழகுல்ல. போங்க மக்கா, போய் உங்க அம்மையை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வாங்க.
எம்மா அம்மா
என்ன ஆச்சு வா, ரொம்ப தான் ஓவரா பண்ணிட்டோமோ? வாங்கிட்டு வந்து சீலையை கொடுத்தா சந்தோஷப்படுவாளா இருக்கும்.
ஏம்மா என்னம்மா இப்படி கோவப்படுறியம்மா, அழாதம்மா.
ஏக்கா கண்ணை தொடச்சிட்டு முதல்ல நல்ல அழகான சாரி கட்டிட்டு வாங்க போங்க. ஏட்டி பத்து, நான் சும்மா விளையாட்டுக்கு தமாசுக்கு பண்ணினேன். வேற யார்கிட்ட பண்ண முடியும்? உன்னிட்ட தானே பண்ண முடியும்.
ஆமா யாரு கேட்டா யாரு கேட்டா இப்போ கேக் வேணும்னு யாரு கேட்டான்னு? ஏன்னா ஒண்ணும் வேண்டாம், இந்த வீட்டுல கேக்க வெட்டக்கூடாது, ஒண்ணும் வெட்டக்கூடாது. யார் யாருக்கு வேணுமோ அவரவர் வெட்டி தின்னுடுங்க. என்ன யாரும் கேக் வெட்டு அதை வெட்டு இதை வெட்டுன்னு கூப்பிடக்கூடாது.
கேக்கு வெட்டுவியா இல்லையா?
வெட்ட முடியாது.
இல்லைன்னு மட்டும் சொல்லாத பத்து.
இல்லன்னு தான் சொல்லுவேன். இல்ல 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 நான் வெட்ட முடியாது,
இல்லை என்று சொல்ல ஒரு கணம் போதும், இல்லை என்ற சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கோர் ஜன்மம் வேண்டும். என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய்?
வெட்ட முடியாது.
ஆட பத்து,
கீழே விடுங்க, கீழே விடுங்க.
கேக்கு வெட்ட முடியுமா முடியாதா? முடியும்னு சொல்லி கீழே விடியேன்.
சரி சரி கேக்க வெட்டலாம், கீழே விடுங்க. இப்ப கீழே போட்டுறாதுங்க, கீழே போட்டுறாதுங்கன்னு.
சரி பைய இறக்கி விடியேன், போய் நல்ல சீலையா மாத்திட்டு வா, கேக்க வெட்டுவோம். என்ன எப்படி இந்த அக்காளை எப்படி ஒத்த கையில தூக்கிட்டிய?
அம்மா, அவளை சமாளிக்கிறதுக்குள்ள பெரும் பாடாயிட்டம்மா.
வள்ளி, இந்த சீலை எப்படி இருக்கு?
ஐயா, வீட்டு மகாராணியா, வாமா வா வா, இந்த கேக்க வெட்டு.
கேக்க வெட்டு கேக்க வெட்டுன்னு சொல்லு, அவ கேக்க கண்ணுலயே காட்ட மாட்டேங்க அவ.
ஏ பத்து, ஹாப்பி பர்த்டே.
அம்மா ஹாப்பி பர்த்டேமா. Thank you. Happy பர்த்டேமா. Thank you thank you.
என் பத்தக்காக்கு ஹாப்பி பர்த்டே.
Thanks Valli, thanks.
சீக்கிரம் கேக்க வெட்டித்தா.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday, happy birthday, happy birthday to you. Valli, என்ன வள்ளி?
அண்ணனு ஊட்டி விடுங்கக்கா.
சும்மா இரு வள்ளி, இந்தா சாப்பிடு.
உனக்கு அழகான ஒரு இந்த சீலை வாங்கி வச்சிருக்கேன், எடுத்து நல்லா இருக்கும்னு பாரு.
ஒவ்வொரு வருஷமும் மறக்காம என் பிறந்த நாளுக்கு சீலை எடுத்துட்டு வாரிய. எனக்கு தான் நிறைய இருக்குல்ல, எதுக்கு எடுத்துட்டு வாரிய? என்னது, ஒவ்வொரு வருஷம் பிறந்த நாளுக்கும் அப்பாவுனா சீலை எடுத்து தர்றவளா? சொல்லவே இல்ல. கொஞ்ச நேரத்துல அம்மா என்ன நடிப்பு நடிச்சிட்டா கண்டியா?